வேண்டி வந்த அருட்கூட்டம் நீங்கள். இங்கிருக்கக்கூடிய ஆலயத்தின் இந்த சூழலுக்கு ஏற்ற வகையிலே பூஜைக்கு இடையூறு இல்லாமல் இருப்பதும் திருப்பூஜையின் பெரிய ஒரு விரத நோன்புக்கு சமமானவை. ஆகவே தீண்டாமல் பக்தர்களுடைய உடம்பிலே படாமல் உங்களை காத்து ஒவ்வொருவருக்கும் இடையே இடைவெளியை கொடுத்து இங்கு காற்றோட்டத்தையும் சுற்றுச்சூழலையும் ஏற்படுத்துகின்ற வகையிலும் நீங்கள் இந்த திருப்பூஜையிலே பங்கேற்றுக் கொள்ளுங்கள். கற்பூர சட்டிகள் இந்த காற்று மண்டலத்தில் உள்ள அசுத்த காற்றை எல்லாம் தன்னிகத்தை எடுத்து சுத்த காற்றை வழங்குகின்ற புண்ணிய விரத நோன்பு. அந்த பூஜைக்கும் இடையூறு இல்லாமல் அந்த நெருப்பிலே ஏதாவது சுடுகாயங்கள் வராமல் இருப்பதும் மிக முக்கியம். ஆகவே அவர்களுக்கும் இடமளியுங்கள். ஓம் பராசக்தி. இன்று தேர் புறப்படும் பொழுது ஏராளமான சிதறு தேங்காய்கள் அங்கு அடுக்கி இருக்கிறார்கள். குவிக்கப்பட்ட சிதறு தேங்காய்கள் அங்கே உங்களுடைய ஆணவம் கன்மம் மாயை என்கின்ற அந்த மூன்று மழங்களும் நிறைந்ததாக உள்ள இறுக்கமானவற்றை நீங்கள் அடித்து சிதற வைத்து.